வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் கந்தன் கருணை வலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். இந்த வலைக்காட்சியினூடாக பயனுள்ள நல்ல பல தகவல்களை பகிர்வதே எமது நோக்கமாகும். இன்று நாம் எமது எண்ணங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எண்ணங்களின் கூட்டே மனம். இந்த எண்ணங்கள் நம் வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நாம் அடையும் வெற்றியில் முக்கிய பங்களிப்பு செய்கின்றன. அதனாலேயே Enname Valvu என்று கூறுவார்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று பெரியோர்கள் கூறியுள்ளனர். இதனால் நமது எண்ணங்களை, எண்ண ஓட்டங்களை சரியான முறையில் ஒழுங்குபடுத்துவதன் மூலம் நாம் மிகச்சிறந்த பயனை அடைய முடியும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதிகாரம் ஊக்கமுடைமை. குறள் 595. நீரின் உயரம் எவ்வளவாக இருக்கின்றதோ அதே அளவே நீரில் இருக்கக்கூடிய தாவரங்களின் உயரமும் இருக்கும். அவற்றின் மலரின் உயரமும் இருக்கும். உதாரணமாக தாமரை மலரின் உயரம் அந்த தடாகத்தில் எவ்வளவு நீர் இருக்கின்றதோ அந்த அளவு உயரத்திற்கே தாமரை மலர் வளர்ந்திருக்கும். அதே போல மக்களின் உள்ளமானது எண்ணங்கள் எவ்வளவு உயர்வாக இருக்கின்றனவோ அந்தளவே அவர்களின் வெற்றியும் இருக்கும் என்பதே பெரியோரின் கூற்று. அதனாலேயே நமது இலட்சியங்கள் எப்போதும் உயர்வானவையாக இருக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கூறியுள்ளனர். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதிகாரம் ஊக்கமுடைமை. குறள் 596. எமது எண்ணங்கள் யாவும் உயர்வானவையாகவே இருக்க வேண்டும். உயர்வை பற்றியே இருக்க வேண்டும். அது நடைபெறாமல் போனாலும் அவ்வாறு சிந்திப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடக்கூடாது. எனவே உயர்ந்த இலட்சியங்களையும் உயர்ந்த எண்ணங்களையும் கொண்டு வாழ்வில் மகத்தான வெற்றியை பெறுவோமாக. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் கந்தன் கருணை வலைக்காட்சியினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.